ஆக்ட்ரஸ் சமந்தா வீட்டுல ஏற்பட்ட பெரும் துயரத்தை அடுத்து திரையுலகத்துல இருக்க எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகையா இருக்க சமந்தா சில வருஷத்துக்கு முன்னாடி உடல்நல குறைவு காரணமா சிகிச்சை பெற்றாங்க. இப்போ உடல்நலம் தேடிட்டு இருக்க அவங்க ரொம்பவே பிஸியா திரை உலகத்துல நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு நிலையில தான் சமந்தாவோட அப்பா ஜோசப் பிரபு திடீர்னு உயிரிழந்திருக்காரு. இந்த ஒரு தகவலை சமந்தா தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. மீண்டும் நாம் சந்திக்கும் வரை என் இதயம் உடைந்திருக்கும் தந்தையே அப்படின்னு உடைந்த இதயத்தோட எமோஜிய அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதுதான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே பரவிட்டு இருக்கு. இதுக்கு சமந்தாக்கு நிறைய பேர் ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரசிகர்கள் மட்டும் இல்லாம திரையுலகத்தை சேர்ந்த பல பேரும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆங்கிலோ இந்தியரான சமந்தாவோட தந்தை ஜோசப் பிரபுவோட மரணத்துக்கான காரணம் இதுவரை வெளில வரல அப்படின்றதுதான் ஒரு கருத்தாவே இருந்துட்டு இருக்கு. இப்போ சமந்தா ரொம்பவே அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போ எல்லாருமே ஆறுதல் தெரிவிக்கிறதுனால கூடிய சீக்கிரமே சமந்தா இதுல இருந்து வெளியில வருவாங்க அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்பட்டுட்டு இருக்கு.